நீங்களே பாருங்க தம்பி, நம்ம நல்ல கமெண்டுன்றதை தாண்டி நமக்கு வர்றது பூராவும் பேடு கமெண்டு. எவ்வளோ எண்ணம் பாருங்க, நல்ல எண்ணமே இவனுங்களுக்குலாம் வரவே வராதா? என்ன பண்ணோன்ட்டு இப்படி பண்ணுறாங்க அநியாயம்னு ஒன்றும் புரியல. இல்லைப்பா, அதோ டீ குடிக்க போகிறேன். வாங்க தம்பி டீ குடிக்கலாம். சாப்பாடு லேட்டாக தான் சாப்பிட்ணும். நான் கொஞ்சம் வெளியில் இருந்தேன். ஸோ போயிட்டு வரும்போது லேட் ஆகிடுச்சு. அது காரணம் மட்டும் இல்லை, எப்பயுமே எனக்கு இது. ஹாய்ப்பா, ஹாய்.
இரு இரு.
ஹாய் அக்கா, ஹாய். Thanks தம்பி, தேங்க்ஸ்ப்பா. வாங்க டீ குடிக்கலாம். யாருக்கு கொடுக்கணும்? அவங்களுக்கு டீ கொடுங்க. யாருக்குப்பா? உன்னை தேடித்தான் வரேன். பாருடா. ஆ, யார் இது? அக்கா சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் என்னம்மா? ராதா good night. வாங்க டீ குடிக்கலாம். உங்கள் பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
ஹாய் அக்கா சொன்னாங்கல்ல அவங்களுக்கு. ஓ! Okay, okay. சரண்யாக்கு தான் குடுக்க சொன்னாரா? குடுத்துடுவோம். நம்ம ஃபேமிலிக்குள்ள நீங்களும் இணைஞ்சிட்டீங்க. ஸோ உங்களுக்கும் குடுத்துருவோம். ஓகே. வாங்க டீ குடிக்கலாம். வந்துருச்சா செக் பண்ணிக்கோங்க. சந்தோஷ் ஹாய்ப்பா, சாப்பிடலாம் வாங்க. என்னோட ஹஸ்பண்ட் காட்டணுமா? அவர் குட்டிங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. வாங்க சரண் பிரதர், வாங்க டீ குடிக்கலாம் வாங்க. இன்னைக்கு சமையல் கொஞ்சம் லேட்டு, சாப்பாடு லேட்டு. கமல்ராஜ் வாங்க, ஹாய். அதனால நான் டீ குடிக்கிறேன். எல்லாருக்குமா சேர்த்து நான் குடிச்சிடுறேன். ஏன்னா கொடுக்க முடியாது இல்லையா, அதனால. ஃப்யூச்சரில் ஒரு வேளை மியூட் மீட்டப் இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் எங்கள் கையால் டீ தாராளமாக கொடுத்துடுறோம். சரிங்களா? பத்து மணிக்கு டீ. ஆமாங்க ஷாம் பிரதர், என்ன பண்ணுறது? எனக்கு டின்னர் வேணான்னு சொல்கிறேன், எங்கள் ஆத்துக்கார் கேட்க மாட்றாரு. வெல்கம்டா தங்கம். அப்படியா? ஸ்ரீலங்கா தம்பி நல்லா இருக்கீங்களாப்பா? வாங்க டீ குடிக்கலாம்ப்பா. சீனா வாங்க, welcome. பேர் கரெக்டாக சொன்னனா? தப்பாக சொன்னால் மன்னிச்சு. வாங்க டீ குடிக்கலாம். Hi Ananda, welcome.